ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து athipazham அறுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம குருவிகள் வந்து சாப்பிட்டுட்ருக்கு பாருங்களேன். அது எவ்வளோ நல்லா பழுத்துருக்கு, கனிஞ்சு நல்லா பழுத்துருக்கு. அதை வந்து ஃபுல்லாக குருவி சாப்பிட்டாச்சு. இப்போ இது வேஸ்ட்டு தான். ஆனால் இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல பாருங்களேன். மேலே இருக்கானா இந்த பழம். இது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து இந்த மாதிரி கடித்து சாப்பிட்டுட்ருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பழம் கூட ஃபுல்லாக பறிக்க போகிறதில்ல, எல்லாம் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டாச்சு. இதோ பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து வந்து இந்த மாதிரி வந்து வெடிச்சிருச்சுங்க. ஓகேங்களா? வந்து எப்படி இது ஏன் வெடிக்குதுன்னா வந்து அதுக்கு போதுமான சைஸ் வந்து பெருசாக வந்து காய்க்கலை, அதனால் வந்து இது வந்து வெடிச்சிருச்சு. மேலே அதுக்குள்ளேயே வந்து குருவி குத்தி இருக்குது. இது வெடிச்சதுனால இது உள்ள பூச்சி இருக்குன்றது மீனிங் இல்லைங்க. ஓகேங்களா? இது வந்து அதுக்கான சக்தி இல்லாததுனால, எனர்ஜி இல்லாததுனால இது வந்து வெடிச்சிருச்சு. இதே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பெருசாக இருக்கிறதுனா இந்த மாதிரி வெடிக்காது. இந்த பழம் வந்து ஏன் இந்த மாதிரி வந்து அரைகுறையாக வந்து சாப்பிட்டு விட்டுருக்குன்னா, ஓகேங்களா, என்ன ரீசன்னா இது வந்து உக்காந்து சாப்பிட்றதுக்கு ஸ்பேஸ் இல்லாதனால இது பறந்து பறந்து கொத்திருக்கு. அதனால் இது வந்து ஃபுல்லாக வந்து சாப்பிட முடியல, அதனால இப்படி விட்டுருக்கு. ஆனால் நல்லா பழுத்து இருக்குது, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம் இன்றைக்கி. ஆனால் பரவாயில்லைங்க, இந்த ஒரு மரத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து சாப்பிட காணும். பறிச்சுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வந்து டெய்லி பறித்து டெய்லி கொடுக்கறதுனால நம்ம வந்து பழமாக தாங்க பறிக்கிறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி. ஆனால் மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து நம்ம இப்போ லாங்லாம் அனுப்புகிறாங்கன்னா நம்ம அந்த மாதிரிலாம் வந்து பறிக்க முடியாது. ஒரு மீடியம் ஸ்டேஜ் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் காயான போதே நம்ம அவங்க வந்து பறிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த பழம் வந்து இன்றைக்கி இப்போ நான் பறிக்கிறேன்னா நாளைக்கு ஒரு நாள் தாங்க சாப்பிட முடியும். ஓகேங்களா? நாளான்னைக்கு வந்து பழம் வந்து கெட்டு போயிடும். ஏன்னா நான் பழமாக பறிக்கிறதுனால. இதே காயாக இருந்தால் ஒரு 2-3 டேஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைனா வந்து அது வாடி தான் போகுமே தவிர கெட்டு போகாது காய் பொறுத்த வரைக்கும். ஆனால் பழம் அப்படி இல்லை. பழம் வந்து பழுத்த உடனே நம்ம வந்து சாப்பிட்டுடணும். இன்றைக்கி இல்லை நாளைக்கு நான் பறிக்கிற இந்த காய் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? இது வந்து நம்ம என்ன ஒரு 20 செடி வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சமாக தான் வரும், 1 கிலோ அந்த ரேஞ்ச் தான் வரும். நம்ம டெய்லியுமே கொடுத்துட்றோம் மார்க்கெட்டில்.
அப்படி இல்லைன்னா இங்கே லோக்கலில் வந்து வாங்கிக்கிறாங்க. அதனால நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிடுது. அதிகமாக பயிர் வைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும்போது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் காயை தான் பறிப்பாங்க, பழமாக பறிக்க மாட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க புஃப்னு. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே அத்தி. லாஸ்ட்டு எண்டு செடி மட்டும்தான் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாமரம் இருக்கும். அதே மாதிரி இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மாமரம். இந்த பக்கமும் மாமரம், இந்த பக்கம் மாமரம், நடுவில் வந்து நாங்கள் அத்தி வச்சுருக்கோம். இது வந்து நல்ல யூஸ்ஃபுல் தாங்க. ஓகேங்களா? எப்படி சொல்கிறேன்னா, மாமரம் வந்து நிறைய பெருசாக வளர்கிறதுனால வந்து அந்த இடம் வந்து போதுமான இடம் பத்தாது. இந்த மாதிரி 20 அடி கேப்பில் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் இதில் நாங்கள் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, நாங்கள் இப்படி சைடில் வைக்கும் போதும் பார்த்திங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று எடுத்துகிட்டு இருக்கணும். நாங்கள் வந்து சைடில் பக்கத்தில் பக்கத்தில் 10 அடிக்கும், இந்த அகலத்தில் மட்டும் நாங்கள் 20 அடி விட்டுருக்கோம். இது நம்ம வந்து மிஸ்டேக்காக பண்ணாதான் நம்மளுக்கு வந்து தெரியாது இப்படி வச்சா இப்படி ஆகும்னு சொல்லிட்டு. பட் இது இந்த மாமரம் எல்லாமே வந்து கட் பண்ணி விடுற டைப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க கட் பண்ணால் வந்து காய்க்காது. இது பாருங்கள், இது இப்போவே வந்து இவ்வளோ பெருசாகிடுச்சு. நாங்கள் வந்து பின்னாடி அதுக்கு அந்த மாமரத்துக்கு பின்னாடி வந்து வரப்பில் வந்து தென்னங்கன்று வச்சுருக்கோம். இந்த மாதிரி வளர்ந்துருக்கு பார்த்திங்கன்னா. இது அப்படியே கண்டினியூவாகவே தென்னங்கன்று இருக்கும். 1 2 3 பின்னாடி அந்த மாமரம் மறைச்சிட்ருக்கு. எல்லாமே கலந்து வைக்கலான்னு சொல்லிட்டு தாங்க இந்த மாதிரி வச்சுருக்கு. சரி, இந்த லைனில் வந்து அத்திச்செடி வச்சுருக்கோன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சங்கன்று வச்சுருக்கு. எலுமிச்சையில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் 2 டைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னாவே தெரியுது, நாட்டு எலுமிச்சங்கன்று. ஓகேங்களா? இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சீட்லெஸ்ஸு. ஓகேங்களா? விதையில்லா எலுமிச்சை. இப்போ தான் இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி காயாக வச்சுருக்கு. இது நல்லா ஒரு சாத்துக்குடி சைஸ்க்கு வரும். முள்ள பார்த்திங்கன்னா தெரியுதா எவ்வளோ சைஸ்? நான் ஜூம் பண்ணிலாம் காமிக்கல, அது பார்க்கறதுக்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இந்த நிலத்துல மட்டும்தான் இப்படி வந்து ஆல்டர்னேட்டாக வச்சுருக்கோம். இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஃபுல்லாகவே நம்ம வந்து மாமரமே வச்சுருக்கோம். அதுவும் ஆனால் இதே மாதிரி தான் 10 அடிக்கு ஒன்று வச்சுட்டதுனால இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் எப்படி தெரியுது பாருங்கள். ஆனால் இலை வித்தியாசம் தெரியும், ஒரே மாதிரி இருக்காது. இது ஒரு மாதிரி இருக்கும், பக்கத்தில் ஒரு மாதிரி. ஆனால் இந்த 5 மரமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்க்கும், நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். மரம் பார்க்கறதுக்கே செமையாக இருக்கும், அழகாக. இது வருஷத்துக்கு ஒரு முறை காய்க்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மரம் வந்து நிழலுக்கு மற்றபடி எல்லாமே அது கீழே பாருங்கள், மற்ற இடத்துல எவ்வளோ பில்லு இருக்கோ அதுக்கு அடியில் மட்டும் பில்லு இருக்காது. ரீசன் என்னென்னா நிழலுக்குனால பில்லு வர்றதில்லை. இதே மாதிரி மரம் பெருசானாலும் நிறைய வந்து நம்மளுக்கு நேச்சுராகவே களை வந்து கண்ட்ரோல் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இது வந்து வேறு ரகம். அது நல்லா கூண்டாக வளருதுன்னா இந்த மாதிரி இது வந்து ஹைட்டாக வளருது. இது ஃபுல்லாக ஒரு லைனுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 15லேருந்து 18 செடி வரும்னு நினைக்கிறேன் மாமரம். ஆனால் இது அவ்வளோ இருக்காது, 10 செடி தான் வச்சுருக்கணும். நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா லெமன். இந்த காலியாக இருக்கிற இடம் வந்து இந்த மாமரம், இந்த ரெண்டு மாமரத்துக்கும் நடுவில் கேப் ஸ்பேஸ் கம்மியாக இருந்ததுனால நம்ம எதுவும் வைக்கல. அத்தி செடி வச்சுருக்கலாம், ஆனால் நம்ம இந்த செடி வச்சு நம்மளுக்கு வேலை முடிஞ்சால் போதும்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோம். இந்த மாதிரி மரம்லாம் வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லா மேலே உயரமாக போயிட்டு நல்லா அடர்த்தியாக இருக்கும். கொஞ்சம் அடியிலே படர்றது வந்து கீழே அங்கே பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ அடியிலே படர்றது வந்து கீழே கொஞ்சம் நாமெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஒரு ஆடு மாடு கூட கீழே வந்து கட்ட முடியாது. இந்த மாதிரி மரத்துலலாம் கட்டிக்கலாம். ஆனால் பேசிக்காக வந்து ஆடு மாடு வந்து கட்டினோன்னா என்னிடம் மண் வந்து மெரிச்சு மெரிச்சு டைட் ஆகிடும், ஏர் ஃப்ளோ இருக்காது வேருக்கு. அப்போ வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து கம்மியாகும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மரத்தில் என்ன பிரச்சனைனா செல்லு பூச்சிங்க. இந்த மாதிரி வந்து அடியில் ஃபுல்லாக பிடிச்சிருது. இது செல்லு பூச்சிக்கு நம்ம மருந்து போடுறதா என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா மரத்துக்கு பிரச்சனையாக இருந்தால் கூட இந்த மாதிரி இந்த சருகு இந்த இலைகள்லாம் வந்து டக்குன்னு வந்து மக்க வச்சிரும். பிள்ளைங்க இப்போ இப்படி இருக்கா, பச்சையாக இருக்கா, நெக்ஸ்ட்டு காஞ்ச உடனே ஃபுல்லாகவே செல்லு பிடிச்சிரும். அது நல்ல விஷயந்தான். ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. அதனால் நம்ம இது வரைக்கும் எதுவும் போடல, போடணும் ஆனால் போடல. நம்ம கையிலே வந்து தட்டி தட்டி விட்டுறோம் மரத்துக்கு போனோம். இயற்கையாகவே பாருங்கள், ஒரு வேப்பங்கன்று முளைச்சிருக்கு, நம்ம வைக்கல. ஆனால் இது எடுத்துடணும். ஏன்னா வேப்ப மரம் எங்கள் மண்ணுக்கு வந்து சூப்பராக சீக்கிரம் வளர்ந்துடும், மற்ற மரத்தை வளர விடாது. நெக்ஸ்ட் இந்த மாமரம் பார்த்திங்கன்னா, இந்த மாமரம் பார்க்கும்போதே ரொம்ப பலா மரம் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? இதில் என்ன ப்ளஸ்ஸுனால் இது கீழே இருக்கிறதுனால கீழே அடியில் வந்து நிறைய களைகளை வளர விடாது, ஒரு ப்ளஸ்ஸு. இப்போ ஒரு இலையாக கீழே விழுதுனா கூட இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் கீழே இலைய விழுந்திருக்கா, இது பரவலாக விழுந்திருக்கும். ஓகேங்களா? இதுக்கு இந்த மரம் வந்து அந்த இலைகள் விழுந்து அதுவே மக்கி செல்லு பூச்சி சாப்பிட்டு அது தானாகவே அது வந்து இயற்கையாகவே உரத்தை எடுத்துக்கும். ஆனால் அந்த மரத்தில் என்ன ப்ளஸ்னால் காய் மேலே வைக்கும், ஒரு காட்டு மிருகங்கள்லாம் வந்து சாப்பிடாது. காட்டு மிருகங்கள்லாம் மானுங்க. இந்த மரத்தில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 300 காய் வச்சுருக்கோம் மரம். ஆனால் கொஞ்சம் பெரிய மரம் தான் இது, பெருசாக வளர்ந்துருக்கும் அது. ஓகேங்களா? ஒரே ஒரு காய் கூட அறுக்க முடியலங்க. ரீசன் என்னென்னா, நான் காலையில் வந்து பார்க்கும்போது அந்த மரத்தில் அந்த மாங்காய் சாப்பிட்டு அப்படியே மரத்துலேயே, ஐ மீன் பிச்சு சாப்பிட்ருக்காது, அந்த மாங்காவை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வெறும் கொட்டை மட்டும் அப்படியே இருக்கும், அந்த காம்புலேயே தொங்கின்னு இருக்கும், பால் வடிஞ்சுனே இருக்கும். அப்போ தான் சாப்பிட்ருக்கோம். நைட்டில் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுடுச்சு. இந்த வருஷம் வந்து நம்ம ஏன்னா ஒரு சைடு வந்து கொஞ்சம் வேலி போடாமல் இருக்குது, அந்த வழியாக வந்துட்டுருக்கு போல். இந்த முறை அதை கவர் பண்ணிடணும்.
இது வந்து பார்த்திங்கன்னா பனை மரம் செடிங்க. ஓகேங்களா? நம்ம பனங்கிழங்கு போட்டிருந்தோம். இது தோண்டி எடுத்துகிட்டு தோண்ட முடியாது, கொஞ்சம் பெருசானதெல்லாம் விட்டுட்டு இருந்தோம். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூட்டமாக முளைச்சிருக்கு. இது எப்படி வரும்னு எனக்கு தெரியல, கூட்டமாகவே வருமா? ஆனால் இது வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டார் என் ஹஸ்பண்டு. இது கூட்டமாக வருமா இல்லை ஒன்று மட்டும் வருமானு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க உங்கள் நிலத்தை சுற்றி பனை மரம் வளர்க்கலான்னு. கண்டிப்பாங்க, ஓகேங்களா, போடணும். ஏன்னா எனக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, நாங்கள் சைட்லலாம் ஃபுல்லாக கல் கொட்டி மேலே ஏற்றிருக்கோம். அதில் வருமானு தெரியல. இருந்தாலும் வந்து நீங்கள் சொன்னதுக்காக கண்டிப்பாக பனை மரம் வந்து நிலத்தை சுற்றி போட போகிறோம். எவ்வளோ வெயில் காஞ்சி மரமே செத்து போனால் கூட ஆனால் இந்த செடி வந்து சாக மாட்டேங்குதுங்க. ஓகேங்களா? மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது வந்து டிராக்டரில் நம்ம பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட இந்த இடத்துலேருந்து ஒரு 300 மீட்டர் தள்ளி தான் இந்த செடி நான் வச்சுருக்கேன். டிராக்டரில் ஏர் ஓட்டும் இல்லையா, அப்போ வந்து அந்த ஏரில் வந்து இங்கே வந்து சேர்ந்துட்டுருக்குது. இது அப்படியே செடி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பரவுது. இது ஃபுல்லாகவே. இதுலேயும் ஒரு ப்ளஸ்னால் இது மட்டும்தாங்க வளரும், மற்ற செடியை வந்து இது வளர விடாது. இந்த வந்து மஞ்சள் காமாலைக்கு இந்த கீரையை வந்து சாப்பிட்றாங்க. நான் கொஞ்சம் ஹைட்டான இடத்துல நின்றுட்டுருக்கேன். நம்ம நிலத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே பாருங்கள் நம்ம தோட்டம், மாமரம், தென்னை மரம், எலுமிச்சை மரம். என் ஹஸ்பண்ட் டிராக்டர் வச்சு இது வந்து பில்லு வந்து ஏர் ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறாருங்க. ரீசன் என்னென்னா, ஏரில் வந்து இந்த மரத்தினுடைய வேருங்கெல்லாம் நல்லா மாட்டிக்குமா, அப்படி மாட்டக்கூடாது, பவர் வீடர் வச்சே ஓட்டணும்னு சொல்கிறாரு. இவ்வளோ பவர் வீடர் வச்செல்லாம் இவ்வளோ செடியெல்லாம் ஓட்டுறது சாதாரண விஷயமே இல்லை. அவர் எப்படி சொல்கிறாருன்னு தெரியல. நான் என்னை சுற்றி 360 டிகிரிங்க நான் காமிக்கிறது. இது வரைக்கும் ஃபுல்லாக வந்து மாமரமாக, அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை. நான் இன்னும் அது காமிக்கல. இது வந்து நம்ம அந்த பூ மரம் வெட்டி போட்டுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேக்கு மா இதெல்லாம் கலந்து வச்சுருக்கிறது. உள்ள ஒரு தென்னஞ்செடி, இது தேக்கு மரம் தான். இந்த செடி வந்து ஒரு லெமன் செடிங்க. இது ஃபுல்லாக வந்து மூடிட்டுருக்கு பார்த்தீங்களா. இது வந்து ஒரு லெமன் செடி, வேறு ஒரு பில்லு வந்து ஃபுல்லாக சுற்றிட்டுருக்கு. இது என்ன ஆச்சுன்னா, இது கடைசி வரைக்கும் காய்க்கவே இல்லை, தண்ணி இல்லை, வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் இது ஃபுல்லாக எல்லாம் செடி வச்ச பிறகு தான் இந்த பக்கம் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இந்த லெமன் செடி, இந்த ஃபுல்லாக இருக்கு.
மகள்கள் கேட்பவற்றை முடிந்தவரை முடியாது என்று சொல்லிவிடக்.
சாரிங்க, அலாரம் வந்துடுச்சு.
நம்ம அப்போல்லாம் வந்து தண்ணி, இது 10 வருஷம் மரம்னா அந்த தென்னை மரம்லாம் எவ்வளோ பெரிய மரம் இருக்கும். தண்ணி நம்ம கரெக்டாக கொடுக்காதனால அது இப்போ தான் பிஞ்சே வச்சுருக்கு. இது வந்து செத்தே போச்சு. திரும்பவும் நம்ம நம்ம பிளேஸ்க்கு வந்துடுவோம். எங்கள் நிலத்துல அங்கங்கே இந்த மாதிரி வேப்ப மரம் முளைச்சிட்டே இருக்கும், வெட்டி விடுறது தான். ஆனால் திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கும். வந்துட்டோமா, அவ்வளோதாங்க இன்றைக்கி. இன்னும் நிறைய ஒர்க்கு நிறைய இருக்குது, போய் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் எடிட்லாம் பண்ணுறது இல்லைங்க, லைவாக நான் என்ன எடுக்கிறனோ அதை வந்து அப்படியே தான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எதனா ஒரு டவுட்டோ இல்லை நீங்கள் எனக்கு எதனா நீங்கள் வந்து இல்லைங்க இன்னும் நிறைய பேர் சொல்கிறீங்க, ஆனால் இன்னும் நீங்கள் இந்த செடி வைக்கலாம், அந்த மீன் பனைமரம் வைக்கலாம், இந்த மாதிரிலாம் நிறைய ஐடியாலாம் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது எல்லாமே செய்யணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து மரம் வளர்க்கணும், நமக்கு இல்லைனாலும் நாளைக்கு நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு வந்து அது நல்லா பயன்படணும் அப்படின்றது தான். ஆனால் இது வந்து ஒரு மரம் வளர்க்குறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அப்படியே 100% வந்து நம்ம ஒரு குழந்தைய நம்ம வீட்டில் எப்படி வளர்க்குறோமோ அப்படி தாங்க வளர்க்கணும். அந்த காலத்தில் பூச்சி தாக்குதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. அதெல்லாம் வச்சு விட்டா தண்ணி மட்டும் கொடுப்பாங்க அந்த மாதிரி. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. நிறைய இப்போ வந்து மனுஷன் எப்படி மெடிசனுக்கெலாம் வந்து அடாப்ட் ஆகிட்டானோ அந்த மாதிரி பூச்சும் அது இப்போ நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துக்கெலாம் என்ன மருந்து அடித்தாலும் 1 or 2 days அவ்வளோதாங்க. திரும்பி மாமூலாக எப்பயும் போல் நம்மளுக்கு பூச்சி வந்து வந்துடுது. அந்த மாதிரி நிறைய ரிஸ்க்கு தான் இருந்தாலும் அது எப்படி சொல்கிறதுனா, எனக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, என் பக்கத்தில் வந்து ஃபுல்லாக காடு இருக்கிறதுனால, ஃபாரஸ்ட் இருக்கிறதுனால மேக்ஸிமம் பூச்சி வந்து எனக்கு வரும். இதே 4 பக்கமும் வந்து பயிர் வைக்கிறாங்க, 4 பக்கமும் வந்து மருந்து போடுறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். நமக்கு அந்த மாதிரி இல்லாததுனால நமக்கு வந்து கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் இடம் இருந்தால் கூட ஒரு மரம் வைங்க. உங்களுக்கு வந்து நிறைய மெயின்டைன் பண்ண முடியாதுன்னா இந்த மாதிரி மாங்காய் மரம்லாம் வச்சு விட்டுறலாம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான். இல்லை எனக்கு வந்து ரெகுலராக கொடுக்கணும், நான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா அத்தி வைக்கலாம், கொய்யா வைக்கலாம். கொய்யாவுக்கு வந்து கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அதிகம். அத்திக்கு வந்து 100%ங்க. நீங்கள் அத்தி வந்து யாருனாலும் மார்க்கெட்டில் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்லாம். ரீசன் என்னென்னா அத்திக்கு வந்து எந்த மருந்தும் போடுறது இல்லைங்க. வேணா அது நல்லா காய்க்கணுன்றதுக்காக எதனா உரம் அந்த மாதிரி பயன்படுத்துவாங்களோ என்னவோ தெரியாது. ஒரு சின்ன மருந்து கூட அத்திக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த குருவி இந்த பறவைங்க தாக்குதல் தானே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அத்தி வந்து தாராளமாக வீட்டுக்கிட்ட வளர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். ஓகேங்களா? Thank you.